இல்லையா இல்லையா இல்லையா. ஆஹா, நல்ல கண்டை தான் கார்த்தி. அப்படி இது ஓட்டலாம்.
போட்டலாம்
புதுசு அப்படியே தண்ணி. இல்லைம்பல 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 இல்லைம்பல.
என்ன மீன்
காரி காட்டு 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 காட்டுறா, உட்கார உட்கார இங்கிட்டு காட்டுறா. கண்டையா பிடிக்குது, அப்புறம் பிடிக்கிறா. வீடியோ காட்டுறோம் மாப்பிள.
என்ன உக்காந்து நீ?
கார்த்தி சும்மா என் காலில் மிச்சரியா?
அண்ணே.
ஏ அவர் பாய் இங்க தூக்கிட்டு வந்துடும். ஏறி அவனை தூக்கிட்டு வரியா, பயப்படாத. இங்க
இல்லையா இல்லையா, பெருசியா?
இல்லையா?
அடா நல்ல கண்டை. அது இழுத்துட்டு போனதே அப்படியே இழுத்துட்டு போச்சு.
ஏ வீடியோ எடு. அந்த அண்ணனை வீடியோ.
எடுத்துக்கிட்டு தான்டா இருக்கேன். ஆ சரி, அந்த பிரச்சனை பெருசு மாதிரி இருக்கு.
இந்த பெருசு வருது மாப்ள.
இல்லை மாப்பிள்ள, அப்படி இல்லை,
என்ன சாக்கடையா என்ன அது?
லேப்பி தாண்டா அப்படி வருது. என்னடா யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, இன்றைக்கி புழு தோண்ட வந்திருக்கோம். நம்ம நாளைக்கு விடிய காலையில் 3 மணிக்கு போல் எப்பயும் போல் நம்ம வந்து மீன் பிடிக்க கிளம்பிடுவோம். இன்றைக்கி வந்த இடம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஊத்தாக்கு போயிட்டு இப்போதே வந்தால் கரெக்டாக ஒரு 2 மணி ஆயிடுச்சு. புழுவை தோண்டி நைட்டு போய் தோண்டுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் பகல்லே தோண்டிட்டோம்னு மாப்பிள்ளை குத்து குத்துன்னு தான் பெரும் பெரும் புழுவாக இருக்குது. ஏர் ஸ்குவாட் பரவாயில்ல, இங்கே புழுக்கு பஞ்சமில்லை. மாப்பிள்ள
எஸ்,
போடு போடு போடு. சரி ஏர் ஸ்குவாட் வாங்க, புழுவை தோண்டுவோம். தோண்டிட்டு விடிய காலையில் எந்திரிப்போம். தோண்டு தோண்டு டப்பு டப்புன்னு தோண்டு மாப்பிள்ள. நான் உருவத்துக்கு 2 புழு வந்துச்சு, அப்புறம் வரல.
வர ஒரு லேட் ஆகும்.
புழு பூரா முடிச்சிட்டாங்க. சரி யார் ஸ்குவாட் நம்மளும் சேர்ந்து தோண்டினா தான் புழுவை தோண்ட முடியும். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வெள்ளை கண்டு விட்ருங்க. அப்படியே புழுவை தோண்டிட்டு அப்படியே நாளை காலையில் அப்படியே காலையில் எந்திரிப்போம். காட்டு மாப்பிள்ள, நல்ல புழு தான்டா, பெரும் பெரும் புழுவாக இருக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா புழுவை தோண்டிட்டு வந்தாச்சு.
ஃபைனல் டச்.
பார்த்தீங்கன்னா கொல கொலன்னு உள்ளே இருக்குது புழு.
கொல கொலன்னு இருக்கு. ஐயோ ஏங்க இதை பார்த்தா எனக்கு பயமா இருக்குங்க.
சரி மாப்பிள்ளை பிடிச்ச மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விளையாண்டு காலைல விடிய காலையில் எழுந்திரிச்சு நம்ம கிளம்புறோம். அங்கே பார்த்தீங்கன்னா மலை ஓரத்தில் தாங்க தண்ணி குடி தண்ணி உரிமை.
மாப்பிள்ளை எப்படி அருமையா அதை இங்கே தான் இருக்குன்னு சொல்லி ஊருன்னு எல்லாரும் வாங்க.
அப்படியே கிளம்புறோம். காலைல 3 மணிக்கு கிளம்பி எல்லோரும் போவோம். சரி வாங்க போவோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. ஏஆர் ஸ்குவாட் விடிய காலையில் மணி 5:15 ஆயிடுச்சு. நம்ம இப்போ தான் கிளம்பி கம்மாய்க்கு போயிட்டுருக்கோம். நானும் மாப்பிள்ளையுமே முரட்டு பணியாக விழுந்துட்டு இருக்கு. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வெள்ளை காண்டி இருக்கோம். கம்மாய்க்கு போயிட்டு விளாக கண்டினியூ பண்ணுவோம். வாங்க போவோம் கம்மாய்க்கு. ஆஹா ஆஹா. ஏஆர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக இன்றைக்கி கம்மாய்க்கு வந்துட்டோம். காலை பொழுது மணி 6:45 ஆயிடுச்சு. மாப்பிள்ளை, அண்ணன், அம்மா, தலைவர் எல்லோரும் கிளம்பி வந்தாச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கண்டுருங்க. நல்லா முரட்டுக்கமாக இருக்குது. இவ்வளோ வரும் மாப்பிள்ளை.
என்ன நீங்க சப்போர்ட் பார்ப்போம். எல்லாமே வளர்த்து வளர்த்து நமக்கு 5 மணிக்கு வந்துட்டீங்களா ஸ்பாட்டுக்கு?
நாங்கள் அங்கேருந்து எத்தனை மணிக்கு கிளம்புறோம்? இங்கே நாங்கள் எத்தனை மணிக்கு கிளம்புறோம்?
எத்தனை மணிக்கு?
2:45க்கெல்லாம் கிளம்பிட்டேன்.
ஒன்றுமே பண்ண முடியாது உங்களால.
ஓடி
இங்கிட்டு தானே வந்து ஏமாந்தான். அங்கெல்லாம் வரும்போது நம்ம வீட்டில் வரும்போது ரொம்ப ஸ்லோவாக இருந்தான். உள்ள பத்தில போட்ட விட.
கருப்பா ஒரு மீன் பட்டையா
எங்கே எங்கே ஓட்டு? ஏய் உள்ளே வச்சுடா. நல்ல ஸ்லேப்பு தான். ஃபஸ்ட்டு ஸ்லேப்பு உள்ளே ஓட்டுக்க. ஃபஸ்ட்டு ஸ்லேப்பு யார் பரவாயில்லடா. ம் இந்தான்ப்பா முதல் ஸ்லேப்பு கிடச்சிருச்சு. வந்தா உள்ளே போடு.
இல்லைங்க வரேன். ஒன்றுமே பண்ண முடியாதுங்க, குளிர் ஒன்றுமே பண்ண முடியல.
காட்டு. முதல் ஸ்லேப்பு யார்? போடு போடு போடு.
போட்டுங்க போட்டுங்க வரேன்.
எடுத்துகிட்டு பேசுடா. இல்லைடா டேய், நல்லா போகுதுடா.
போட்டு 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 போட்டு
இல்லை செடி இல்லை மாட்டிட்டுடா.
போச்சா? அந்த பையன் நல்லா லாக் ஆயிடுச்சா? கூரையில் மாட்டிக்கிட்டேன்.
ம் நல்லா கண்டதான் அப்புறம் ரெண்டாவது கண்டை. அடுத்த பேர் கடி நம்மளுக்கு. அடுத்து பொறுமையாக இருக்கு, நல்லா போட்டேன்.
தண்ணி இறங்கி தான் வரும். மாப்பிள்ளை இதெல்லாம் ஊறி மாப்பிள்ளை கைட்டு கட்டுங்க. குளிராக மாப்பிள்ளை.
கடிக்கும் அவ்வளோ. போக போகிறேன். கார்த்தி இல்லையா? இன்னும் இல்லையா இல்லையா இல்லையா? ஆஹா நல்ல கண்டதான் கார்த்தி.
சரியா?
அப்படி இது போட்டுடலாம்.
போட்டலாம்.
மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை ஆழத்தை ஏற்றி போடுவான் மாப்பிள்ளை.
மாப்பிள்ளை அந்த புல்லு வச்சுட்டு
வரேன் வரேன். இந்த கெண்டையை கற்று போட்டேன். முள்ளு நல்லா பெரிய முள்ளு போடியா. சின்னது பெருசும் கலந்து கிடைக்குது. நல்லா கண்டதே. அதுவும்
ஆட்டுக்கணட்டாங்க.
ஹைப்ரிட் தாயா, ஹைப்ரிட் தாயா பெருக்கு. உறவை பார்த்துட்டு கிளம்பிட்டார். சரி இதுக்கு மேலே தாங்காது, அங்கேயே போயிடுவா. ஆஹா இன்னும் நல்லா கண்டே. அப்போ கோரையை ஒட்டி போடியா. ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா அந்த கம்மாயில் வந்து என்ட்ரன்ஸ் ஆகிட்டு மீன் பூரா அந்த தண்ணிக்கு மேலே மிதக்குது. நம்ம அந்த ஒரு கலிங்கி ஒன்று இருக்குது, அந்த கலிங்கியில் போய் போட்டு பார்ப்போம். போட்டு பார்த்துட்டு என்னென்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா பாதெல்லாம் பாதம் மணி 7 மணி ஆயிடுச்சு, சூரிய உதயம் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மீன் பிடிக்க வந்தால் அலைஞ்சு தெளிஞ்சு நம்ம கண்டுபிடிச்சாங்க மீன் பிடிக்க முடியும். ஒரு இடமாவது கண்டுபிடிச்சாதான் இன்னைக்கு அவங்க கண்டுபிடிச்சா நாளைக்கு மீன் பிடிக்கலாம் போட்டு.
ஆ தண்ணி நிறைய இறங்கும். யாரும் மீன் மாட்டிட்டாங்க.
தோரா தடுமாறுறது.
முள் இருக்குல்ல,
செருப்பு விட்டு இறங்குதுடா.
கூசு அப்படியே தண்ணி.
எப்படி என்ன மீன் என்ன ஓடு
இல்லை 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 இல்லை. காளி காட்டு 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 காட்டுறா, உட்கார உட்கார இங்கிட்டு காட்டுறா.
ஓடு இந்த மாதிரி
கண்டியா பிடிக்குது, அப்புறம் பிடிக்கிறா. வீடியோ காட்டுறோம் மாப்பிள.
என்ன உக்காந்து நீ?
கார்த்தி சும்மா என் காலில் மிச்சரியா?
அண்ணே
ஏ அவர் பாய் இங்கே தூக்கிட்டு வந்துடும் ஏரியா, அவனை தூக்கிட்டு வரியா, பயப்படாத.
அம்மா ஓ ஓ
அவள
முரட்டு கொண்டமா அண்ணே இருக்கு.
காலி.
நான் சொன்னேனே கடிக்கிறதுலே பார்த்துப்புட்டியா, எனக்கு தெரியாதா மீன் பெருமீன்.
ஆஹா, இன்னைக்கு வர வேட்டை எடுத்து உள்ள ஓடு.
மாப்பிள்ளை
இல்லை
மெதுவா மெதுவா மெதுவா.
மாப்பிள்ளை
மாப்பிள்ள, இல்லை மாப்பிள்ள, இல்லை மாப்பிள்ள, இல்லை மாப்பிள்ள, நான் வாங்குறேன் மாப்பிள்ள.
இல்லை இவ்வளோ ஆழம் போட்டாதே அந்த மீனை கடிக்குது.
சைடில் குத்திருந்தாடா?
மூக்கில் பார்த்தாவா அடி வாயை பாரு.
காட்டுறா, இங்கே காட்டு. அட இங்கே பக்கத்து காட்டு மாப்பிள்ள.
இது யாரும் இழுத்துக்கு பிஞ்சுக்கு எப்போ வாங்கி
இங்கே இங்கே கொண்டா. நீ ஏற்கனவே இழுத்து இழுவதாண்டா. இங்கே வாடா.
நான்
டேய்
ஏங்க
மண்டையில் மாட்டி மண்டையை காட்டுறா பக்கத்தில்.
பிஞ்சிருக்குங்க வாய், ரெண்டு முள்ளு கடிச்சிருக்குன்னு கேட்பேன்.
ஒரு முள் பிஞ்சிருச்சு, ஒரு முள்ளு தண்டையில் மாட்டிக்கிச்சு.
நான் கூட உட்காந்து பெருசாகுதுன்னு நினச்சா
போட்டா
மாட்டுறா, டக்கு டக்குன்னு மாட்டி போடணும் மாப்பிள்ள. பெங்களூர்லேருந்து உனக்கு சும்மா இறக்கிருக்கான்
இப்போ இருக்கிற மாதிரி மாப்பிள்ள பாப்புலட்டு சொன்ன மாதிரி
பாப்புலட்டு.
பாப்புலட்டு போ வாய் வச்சு நோனா மட்டும் கொஞ்சம் இங்கே
இழுத்துட்டு போயிரு கார்த்தியே உருவலாம்.
மாப்பிள்ள.
வேறு சுழிச்ச சுழிய பார்த்தீங்க, இங்கே சுழிக்கிறத பார்த்தீங்க.
இந்த மாதிரி தான் மேலே வந்துருக்கு மாப்பிள்ள தனித்தனியாக இழுவில்
பிராமி கண்டிப்பாக நிற்கும். வருவோம் நல்லா போடுவோம் மாப்பிள்ள.
ஓட்டா
டபுள்பா
அண்ணே இதை எடுத்துகிட்டு போயிடுவோம் பேசாமல்.
நாட்டுக்கண்ட மாப்பிள்ள.
நாட்டு சிலேபி போடு போடு, நாட்டு சிலேபி.
ஆமா மாப்பிள்ள, நாட்டுக்கண்ட மாப்பிள்ள.
நாட்டு கண்டா இருந்தால் நல்லா தான் இருக்கும்.
பெரிய பாப்புலட்டா பாப்புலட் பிடிக்க ஆரம்பிக்கணும், அதான் நல்லா இருக்கும்.
டபுள். ஆனால் சுத்த எல்லாமே நாட்டு கண்டு தான்.
ஏ ஆனால் நாட்டுக்கண்டை காட்டுவோம்ல, காட்டுவோம்ல, நாட்டுக்கண்டை காட்டுவோம்ல.
ஏ மாப்பிள்ள கூசால் எடுத்து போடியா. இந்த
நாட்டு கண்டங்க
வெறும் நாட்டு கண்டதே.
டேய்
உள்ள வச்சு போச்சா போச்சா. தட்டுறா தட்டுறா தட்டு.
இந்த தட்டுறேன் மாப்பிள்ள.
அடடா காட்டுறான், இங்கே காட்டுவோம்ல.
ஏங்க நீங்க
டபுள் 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 சிலேபி, நாட்டு சிலேபி யார் ஸ்கோர். அண்ணே சூப்பராக இருக்குண்ணே, போனே இந்த மீன் போதுண்ணே.
ஆனா இது டேஸ்டா இருக்குங்க. கழுவ வச்சா மஞ்சு மாதிரி இருக்கா.
நாட்டுக்கண்டனே, நாட்டுக்கண்டை கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்கு.
கறி நம்ம ஊரை கிடைக்க மாட்டேன்.
என்ன கார்த்தி அடிச்சிச்சியா?
அவர் வார இங்கே ஓட்டுக்கார ஒரு ஆளை.
நான் எப்பயுமே எந்த கம்மியாக இருந்தாலும் நம்மளுக்கு ஆழத்தாங்க வைப்பேன். எனக்கு தெரியும் நம்ம தூண்டி கரெக்டாக ஆழத்தில் வச்சுன்னா ஆழம் நிற்கும், ஆள் இல்லைன்னா அதான் மெயின். படுத்துருக்கா மீன் செத்து போச்சு மொத்தம் மீன்.
மாப்பிள்ள பெருசு மாதிரி தான் மாப்பிள்ள வருது, பெருசு மாதிரி இருக்கு.
இந்த பெருசு வருது மாப்ள.
இல்லை மாப்பிள்ள, அப்படி இல்லை,
என்ன சாக்கடையா இல்லையா? அது
சிலேபி தான்டா அப்படி வருது. என்னடா சிலேபி காட்டுறா?
கொடூரமா
கொடூர சிலேபியாடா. நீ என்ன இழுத்தியானே? நீ ஆழத்தை ஏத்துனே.
புழு இல்லையா?
கொடூர சிலேபியா மாப்பிள்ள? அவரை பாரு, கொடூரம் இல்லாத சிலேபி. என்னடா அது? நல்லா முள்ளு இறங்கி அண்ணா இழுத்து லைட்டா. இல்லை உள்ள வச்சா
போதா? சிங்கம்டா.
இல்லடா, இல்லை பெருசா ஆட்ரா கிழங்கு மாட்டி இருக்கியா கண்டேன்.
ஏங்க மீனை பாருங்க, இப்பதான் உற்சாகமா இருக்கு.
வாங்க. அது இது மாதிரி அண்ணே கொஞ்சம் புழுவை தூக்கி போனே வரட்டேன்னு இந்த மாதிரி கூட்டம். நேதாஜி ஒரு கண்டை இழுத்துட்டா பேசாமல் இருக்கலான்னு பார்க்குறாரு.
என்ன மாப்பிள்ள இந்த மீன் அடிக்கிற முண்டுன்னு இழுக்கிறாள் பைய,
ஆளை தேத்தியா கார்த்தி? இது இன்னும் கொஞ்சம் ஏற்றுங்க,
ஆள்
பைய இழுக்கிறாள். ஐயனா
தரையிலேருந்து தெரிவாங்க.
இப்ப இருக்கிற ரோஸ் கலர் என்ன சொல்றேன் மாப்பிள்ள?
இன்னும் எடுக்கிறான்.
ரோஸ் கலர் தான் இப்ப. எந்த மிஸ் ரோஸ் கலர் போட்டாரியா? ரோஸ் கலர் என்னையா சவுண்டு மட்டும் வருது.
புழு பூரா காலி பண்ணிடுச்சு. அது என்ன அது இங்க
கருவேப்பிலை மட்டும் மாதிரி வருது.
கார்த்தி ரெடியாரியா? ஓடியா ஓடியா கார்த்தி, இல்லையா
போடுறா
போட்டாரியா?
இல்லையா, குச்சி வளையுறா. அப்படியா?
சரி.
போதுமா கார்த்தி? ஆளை தேத்துனியா?
ஆமா,
ஆளை தேத்தியா போட்டுறியா?
நீ என்ன தவறாலும் கலட்ட முடியாது.
வீட்டில் குழம்பு குழம்புதான்.
உள்ள லாக்காய் வெளியே வந்துருச்சுல.
அது மாதிரி சைடாக போகணும்னே.
போகுது.
நீ ஆழத்தில் போட்டிருக்க. விராமன் அடிக்க போகுது நேராஜன் எனக்கு.
ஓடி பெரிய ஆகுது.
நேற்று குறவையை போட்டு பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க.
குறையில இருந்து எப்படி கடிக்க முடியுமா வராங்க? உனக்கு என்ன தெரியும்? மயிரா தெரியும் பரவாயில்ல. பொல்லா கடிக்குமா மாப்பிள்ள குறையாம மீன் கண்டு.
ஆ அக்காளி.
இப்படி சார் எடுத்துக்கோ. தம்பி பாத்தியா எப்படி சுழுவா பிடிச்ச பாத்தியா?
ம் சரியா கார்த்தி, இரு நல்லா போட்டேன்.
சின்ன பையன் தானே.
எப்படியா பொறுமையா அறியா. பெரிய கண்டையா கூட இருக்கேன். இல்லை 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 கண்டை இல்லை இல்லை. அடிட்டா கண்டை வந்துருச்சுனே. நேற்று கார்த்தி இல்லையா?
ஏய்
இது போதும் நானே நமக்கு.
ம் ஆமாம்,
பக்கத்துல வச்சுக்கோங்க. அப்படி
இன்னைக்கு அலைஞ்ச அலைச்சலுக்கு இது போதும்.
இது போதும். இந்த மாட்டி ஒரு கண்டை ஒரு
போடு.
இது அடிக்கிற அடியில் கண்டை செத்து போயிடும் போல.
எது வாடினே லாக் அடிக்கு.
அப்படிலாம் இல்லைங்க, நம்ம எப்பயுமே எப்பயும் இல்லைங்க, நம்ம வந்து லாக்கு
அவர் எப்பயுமே அந்த மாதிரி தான் அடி.
நம்பிக்கை இருக்கா அவனை போனா பிடிச்சி போடலாம்னு?
இங்கே இல்லையா அப்படி இல்லையா?
இல்லையா இல்லையா பெருசியா? அடடடடா நல்ல கண்டா. அது இழுத்துட்டு போனதே அப்படியே இழுத்துட்டு போச்சு.
வீடியோ அந்த அண்ணனை வீடியோ
எடுத்துக்கிட்டு தான்டா இருக்கேன்.
அடிச்சா கண்டையா?
ஆ சரி, அந்த பிரச்சனை இது. நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். கண்டாலாம் போச்சு லைட்டா.
இல்ல இல்ல இப்ப கலக்கணும்ல, இன்னும் கொஞ்சம் வரும்.
நான் கலக்கினதுக்கு வந்துடுறேன்.
உண்மையில எனக்கு தெரிஞ்ச நிறைய நாட்கள் இந்த மாதிரி தானே. நான் அதிகபட்சம் எனக்கு கடிக்கலாம், எனக்குலாம் இறங்கி குளிச்சது நோண்டிக்கு முன்னாடியே கலக்கி ஒரு கலக்க கலக்கிட்டு பொறுமையா வந்து எந்த வழியில கண்டா
இந்த ஆமை உள்ள இறங்கிருச்சுன்னா வச்சுக்கவே வேற எந்த ஆமையும் வராது. ஓட்டு பிடிச்சிட்டு ஒரு தேவாப்புல.
ஏன் அப்படிதான் கொட்டாம்பட்டி மயில ஒருத்தர் கடிக்கவே இல்லை.
நானே இறங்கி
போய் இறங்குனாரு,
இதையும்
யோசிக்காம இறங்கிடுவேன்.
குளிச்சாரு, தப்புனாரு.
ஃபுல்லாக ஓடியா பத்திரமா போடு இல்ல உன் கண்டையை மட்டும் விட்டுறாத.
சரியான கண்டையா அந்த கண்டை.
இங்கே இது நான் பார்த்தேன் நல்ல 70 10 இந்த மாதிரி தானே கண்டை ஃபஸ்ட் எடுத்து வந்து எனக்கு கிடச்சிருக்கு.
ம் ம் இல்லை, வேகமாக எடுத்து வச்சு அது.
சூட்ட போனான்ல
வெள்ளை கண்டை வெள்ளை கண்டை
ரொம்ப நாளைக்கு வாடிக்கலாம்.
என்னண்ணே?
என்ன நல்லா போட்டுனே. ஒன்று ஒன்று அவசரப்படாத, என்ன நல்லா கடிக்க ஒன்று பொறுமையா இருந்தேன். 2-3 தடவை உள்ளே போய் வரட்டுன்னு. ஒரே மீனாக கூட இருக்கேன். ஆஹா நல்ல மீன் தானே உள்ளே விட்டுக்கணே,
ம்
வேற வழியில இதெல்லாம் விடாத தலை நீ.
வேறு வழி இல்லை.
உள்ள போய் சொல்லிட்டு
இல்லை இல்லை இல்லை. ஆஹா
ஏய், கலக்குனதுக்கு வருதியா?
என்னண்ணே வெள்ளை வெள்ளைன்னு வருது.
கலக்குனது
கலக்குனதுக்கு வருதியா? போறியா?
ஏண்ணே
ஏங்க சத்தியமா இனிமேல் இந்த மீன்லாம் விடக்கூடாது, ஏன்னா பொழுதாயிடுச்சு.
ஐயோ விடாதியோ.
தக்காளி வருமா போட்டு கீழே போயிட்டு ஆப்பிள மீன் மட்டும் பிடிக்காம இருக்கட்டும்.
வருமா போடா.
குச்சிடுறா அந்த குச்சியா.
மாப்பிள்ளை இங்கேயே விட்டுட்டு போகிறது எங்களுக்கு திருவாரூரில் பஸ் ஸ்டாண்டில் காலாங்கல்ல வேலைக்கு சேர்த்துட்டு போயிடுது.
போதியா?
ம் அப்படிடா
என்னண்ணே மாட்டினே தெரியல விட்டு.
ஆளை ஏற்றி போட்டிருக்கேன். காட்டு மாப்பிள்ள.
ஆ
ஆஹா ஆடு ஜெயிச்சிருச்சு.
எங்கேயா?
ஊரணி இருக்குல்லங்க, குடி ஊரணி.
ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வந்துட்டு ஒரு 4-5 கம்மா அளந்துட்டோங்க. இன்றைக்கி வந்து வெயில் வந்து சரியான போடு. இன்னும் சாப்பிடலை. இங்கே யாரும் மாப்பிள்ளை மீனை தூக்கி காட்டுறேன். கொஞ்சம் மீன் பிடிச்சிருக்கான்.
வாங்க ஐயா காமிக்கிறேன்.
வீடியோ எடுத்து கொஞ்சம் தான் எடுத்திருக்கான். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்ல கண்டதுன்னா நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். ஸ்குவாட் மீன் பிடிக்க வந்தால் ஒரு நேரம் அப்படி தான் ஸ்குவாட். ஒரு நேரம் சாக்கு சாக்காக பிடிப்பான், ஒரு நேரம் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம டீம்லேருந்து எல்லோரும் வந்திருக்கான். பார்ப்போம், நாளைக்கு ஒரு இடத்துல பாப்புலேட் கிடைக்குன்னு இருக்காங்க. அங்கே போயிட்டு விளாக போடுவோம். இந்த விளாகை வந்து ஃபிஷிங் விளாகாக போட்டிருக்கேன். சரி வாங்க வீட்டுக்கு போவா. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்ல கண்டுருங்க. பார்த்தீங்கன்னா கம்மாலாம் மோட்டர் கம்மா தான். இந்த கம்மாயில் கொஞ்ச நாள் தண்ணி வரதான் கிடைக்கும்.